தினக்கின து த தினக்கின து த தினக்கின து த தினக்கின.
நான் என்ன பண்ணுவேன்னா தலையிலே மோளம் அடிப்பேன்.
நீங்க நினைக்கலாம் ஏதோ ஏதோ என்னவோ பண்ணிட்டு இருக்கானம்மா அப்படின்னு, ஜோக்கர் மாதிரி அப்படின்னு. உண்மையிலே ஜோக்கர் தான்.
நாலு போலீஸும் நல்லா இருந்த ஊர் படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் மாதிரி இருந்த யூடியூப்பை செகண்ட் ஹாஃப் மாதிரி மாற்றினது யார்? மயான அமைதியாக இருந்த யூடியூப்பு மாட்டு சந்தை மாதிரி மாறினதுக்கு காரணம் என்ன? அதை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நான் உங்கள் Meta Kural. இந்த வீடியோ உங்களுக்காக. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் ஸ்டார்ட்லேருந்து இப்போ எண்டு வரைக்கும் யூடியூப்பில் ஒரே பிரச்சனை தான். சரி, அந்த பிரச்சனையால் நமக்கு என்ன பிரச்சனை தானே யோசிக்கிறீங்க? அதை பற்றி பின்னாடி பேசலாம். அதுக்கு முன்னாடி இந்த பிரச்சனை ஏன் நடக்குது, ஒரு யூடியூபருக்கும் இன்னொரு யூடியூபருக்கும் நடுவில் எப்படி கான்ஃப்ளிக்ட் கிரியேட் ஆகுது, அதுக்கான ரீசன்ஸ்லாம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். மொதல் விஷயம், பொறாமை மட்டும் போற்றி போற்றி போற்றியா போட்டி. மொதல் விஷயம் பொறாமை மட்டும் போற்றி. ஓ பொறாமை மட்டும் போட்டி. இது ஒருத்தவங்க மேலே பொறாமை கொள்றதுனால வந்து எந்த யூஸும் இல்லை, ஓகேங்களா? ஆனால் யூடியூப்குள்ளார நடக்கக்கூடிய பிரச்சனை இல்லை, மொதல் பிரச்சனை வந்து பொறாமை தான், ஓகேங்களா? யூடியூப்ல அவங்கள பற்றி த தப்பான விஷயங்களை வந்து அப்லோட் பண்ணுறது, அவங்க வந்து இப்படி பண்ணுறாங்க அப்படி பண்ணுறாங்க அப்படின்னு வந்து காசிப் பேசுறது, அந்த மாதிரி வந்து நிறைய நடக்கிறதுனாலயே வந்து இந்த யூடியூப் பிரச்சனை வந்து ஸ்டார்ட் ஆகுது. ரெண்டாவது வந்து போட்டி. போட்டி வந்து கொள்றது நல்லது தானே, கொள்றது நல்லது தானே.
மர்க்கா சொல்லு.
அந்த போட்டியால் நீங்கள் அவரை விட அதிகமாக உழைக்கிறதுனால பிரச்சனை கிடையாது, ஓகேங்களா? ஒருத்தர் மேலே போட்டி கொண்டுட்டு அந்த போட்டியை ஒரு ஒரு நல்ல முறையில் பயன்படுத்தும் போது பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த போட்டியால் நீங்கள் தப்பான வழிமுறைகளை பயன்படுத்துறதுனால தான் இங்கே பிரச்சனை வருது அதிகமாக. நீங்கள் தவறான முடிவுகள் எடுப்பீங்க, அவங்கள பற்றின தவறான தகவலை வந்து பரப்புவீங்க, அவங்கள பற்றின அவங்கள எப்படி வீழ்த்தணும் அப்படிங்கிற சிந்தனை மட்டும்தான் உங்களுக்கு இருக்குமே தவிர நீங்கள் எப்படி சிறப்பாக செயல்படணும் அப்படிங்கிற ஒரு ஒரு நிலைப்பாடு வந்து உங்களுக்கு இருக்காது. தனிப்பட்ட பிரச்சனையை வந்து பொது வெளிக்கு கொண்டு வர்றது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து ஒரு தனிப்பட்ட பிரச்சனை வந்து பொது வெளிக்கு வருது. இந்த மாதிரி வந்து பண்ணிட்டாங்க, இந்த மாதிரி வந்து என்னை ஏமாத்திட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அப்படின்னு இருக்கிற அந்த சுச்சுவேஷனை வந்து தனிப்பட்ட பிரச்சனையாக இருக்கிறத வந்து நீங்கள் லீகலான ஆப்ஷன்ஸ் என்னென்ன இருக்கோ அதை தான் வந்துட்டு கையில் எடுத்துருக்கணும். அதை விட்டுட்டு இன்னொரு இடத்துல வந்து என்ன இப்படி பண்ணிட்டாங்க போயிட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து கிரியேட் ஆகும்போது இப்போ அங்கே இருக்கிற ஒரு செட் ஆஃப் ஆடியன்ஸ் வந்து இங்கே ஜம்ப் ஆகி ஓ இப்படி நடந்திருக்கா போயிருக்கா அப்படின்னு இங்கே பார்க்குறாங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படிங்கிறது அந்த பர்ஸ்பெக்டிவாக அவங்க பார்த்து ஓகே நீங்கள் பண்ணதான் சரி அப்படின்னு ஒரு டிசிஷன் எடுக்கிறாங்க. சடனாக பார்த்தா அங்கே வந்துட்டு இன்னொரு கண்டென்ட், திரும்ப இங்கேருந்து இந்த ஆடியன்ஸ் அங்கே போய் பார்க்குறாங்க, செக் பண்ணி பார்க்குறாங்க என்ன என்ன போட்டிருக்காங்க அப்படின்ட்டு. அங்கே போய் பார்த்து சரியாக இருக்கிற மாதிரி அவங்களுக்கு தோணுது. உடனே வந்துட்டு இதை வந்து அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அங்கே போய் சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்க. அப்புறம் இங்கே ஒரு வீடியோ போடுறாங்க, இங்கே ஜம்பாக இங்கே வராங்க, இங்கே வந்து செக் பண்ணி பார்த்துட்டு ஓ நீ சொல்கிறதான் சரியா இருக்குது அப்படின்னு உங்களை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அங்கே அன்சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்க. இப்போ இங்கே என்ன நடக்குது அப்படின்னா நல்ல கண்டென்ட்டை வந்து கன்சியூம் பண்ண முடியல. உங்களுக்கு உண்மையாகவே வந்து நல்ல கண்டென்ட்டை கொடுக்கணும் அப்படிங்கிறதா மோட்டிவாக இருந்திருக்கலாம், அது அதில் வந்து எந்த குறையும் கிடையாது, ஓகேங்களா? ஆனால் இப்படி ஒரு தனிப்பட்ட பிரச்சனை வந்து இப்படி மாறிக்கிட்டே இருக்கும்போது இங்கே வியூவர்ஸ்க்கு தான் வந்து ஒரு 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 விதமான ஒரு மனநிலையை வந்து ஏற்படுத்துது.
மாப்பிள, இவன் தான் எங்கேயோ செமத்தியா வாங்கியிருக்கான். இங்க வந்து வேற எவனோ வாங்கின மாதிரி அவுத்துறான் பாத்தியா?
இதை வந்து கரெக்டாக சொல்லணும் அப்படின்னாக்கா ஃபேக் ட்ராமா, ஓகேங்களா? இது ஏன் நான் ஃபேக் ட்ராமா அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா, இந்த பிரச்சனை என்ன பிரச்சனைன்னு தெரியாது, இப்படி பண்ணாங்க அப்படி பண்ணாங்கன்னு பாதி பாதி வந்து போட்டுக்கிட்டாலுமே சரி, அதை நீங்கள் லீகலாக ஒரு ஒரு லீகலான ஒரு ஆக்ஷன் எடுத்து அதை சரி பண்ணீங்களான்றது ஒரு மொதல் கொஷின், ஓகேங்களா? அதை பண்ணியிருந்தா ரெண்டாவது அதை ஏன் பொது வழிக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறது தெரியல. இப்போ நீங்கள் பொது வழிக்கு கொண்டு வந்தது அட்டென்ஷனை கிரியேட் பண்ணுறதுக்காக தான் இருந்துச்சே தவிர உண்மையாகவே வந்து ஒரு பிரச்சனை பிரச்சனையை வந்து சால்வ் பண்ணுறதுக்கான ஒரு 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 ஆக்ஷனாக வந்து அது இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ யூடியூபர்ஸோட பர்சனல் இஷ்யூஸை வந்து பர்சனலாக தான் சால்வ் பண்ணணும். அதுக்கான லீகலான ஆப்ஷன்ஸ் என்னென்ன இருக்கோ நீங்கள் அதை வழியாக தான் போகணும். அதை விட்டுட்டு இப்போது நீங்கள் பர்சனல் இஷ்யூஸை பொது வெளியே கொண்டு வரீங்க, உங்களோட பர்சனல் திங்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் பொது வெளியே கொண்டு வந்துடுவீங்களா? மாட்டீங்கல்ல. அப்போ இதை மட்டும் ஏன் கொண்டு வரீங்க அப்படின்னாக்கா, நீங்கள் இந்த இடத்துல வந்து அட்டென்ஷனை கிராப் பண்ணுறதுக்காகவே பண்ண மாதிரி தான் இருக்குது. இதை தான் வந்து ஃபேக் ட்ராமான்னு சொல்கிறோம். Misleading and correction. முதல்ல மிஸ்லீடிங்னா என்னன்னு பார்க்கலாம். மிஸ்லீடிங் அப்படின்றது என்ன அப்படின்னாக்கா, ஒரு கண்டென்ட் கிரியேட்டர் ஒரு கண்டென்ட்ல தப்பான தகவலை கொடுத்து அதை அவர் வியூவர்ஸ்க்கு வந்து கொடுக்கறது. அப்போது நீங்கள் சொல்கிற ஒரு தகவல் வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கும், ஓகேங்களா? அதனால் அந்த கண்டென்ட்டை அப்படியே கன்சியூம் பண்ணிப்பாங்க, அதை அவங்க போயிட்டு தேடி பார்க்க மாட்டாங்க. நீங்கள் அந்த நேரத்தில் வந்து ஒரு தப்பான வழி காட்டுறது மூலயமா அவங்க வந்து வழி மாறி போகிறதுக்கான சான்ஸ் வந்து நிறையா இருக்குது. நீங்கள் ஒருத்தர் மிஸ்லீட் பண்ணீங்க அப்படின்னா அவர் வந்துட்டு எல்லாரையும் மிஸ்லீட் பண்ணுவாங்க. சரி, ஒரு கண்டென்ட் கிரியேட்டர் மிஸ்லீட் பண்ணுறதுனால இன்னொரு கண்டென்ட் கிரியேட்டருக்கும் இந்த கண்டென்ட் கிரியேட்டருக்கும் ஒரு கான்ஃப்ளிக்ட் கிரியேட் ஆகுமானா, அது எங்கே ஆகும்னா கரெக்ஷன், ஓகேங்களா? ஒரு கான்டென்ட் கிரியேட்டர் வந்து மிஸ்லீட் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதை இன்னொரு கான்டென்ட் கிரியேட்டர் வந்துட்டு கரெக்ஷன் பண்ண ட்ரை பண்ணுறாரு அப்படின்னா அந்த இடத்துல வந்து ஒரு கான்ஃப்ளிக்ட் கிரியேட் ஆகும். இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் என்ன சொல்லலாம் அப்படின்னாக்கா, ஒரு லாங் லாங் எகோ அப்போ வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னாக்கா, ஒரு ஒரு டெக்னாலஜி வந்துட்டு வருது, ஓகேங்களா? ஒரு பிக் பிராண்டு கிட்ட இருந்து அந்த டெக்னாலஜி வந்து வருது. அதாவது வந்தது ஒன் ஆர் டூ டேஸில் வந்ததுலேருந்து அவங்க வந்துட்டு உடனே வந்து ஒரு கான்டென்ட்டை வந்து கிரியேட் பண்ணி போட்டாங்க. ஸோ இந்த இடத்துல நீங்கள் என்ன ஆர்என்டி பண்ணீங்க, நீங்கள் அப்படியே கண்டென்ட் போட்டீங்களே, மிஸ்லீட் பண்ணுறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பர்சன் வந்து கேட்குறாங்க. இப்போது அவர் கேட்டது வந்து தப்பா சரியா அப்படின்னா, அவர் கேட்டதில் வந்து அதை வந்து தப்புன்னு சொல்ல முடியாது, சரின்னு சொல்ல முடியாது.
ஒண்ணு சாலையில அந்த ஓரத்துல நில்லு, இல்ல இந்த ஓரத்துல நில்லு.
ஏன் அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு அவர் வந்து கேட்குறாரு அப்படின்னா, ஒரு பர்சன் ஓகே நீங்கள் சொல்கிறது சரிதான், நான் நான் சரி பண்ணிக்கிறேன், நான் அடுத்தடுத்த வீடியோவில் நான் சரி பண்ணிடுறேன் அப்படின்னு ஒருத்தர் ஒத்துக்கிறாரு, ஓகேங்களா? ஆனால் இன்னொருத்தர் வந்து அதை ஒத்துக்க முடியல. இப்போது அவரால் ஒத்துக்க முடியல அப்படிங்கிறதுனால அவரை வந்து நம்ம தப்புன்னு சொல்லிட முடியாது. ஏன் அப்படின்னாக்கா ஒரு ஒரு கட்டத்தில் ஒரு இடத்துல நம்மளை வந்து இத்தனை ஃபாலோவர்ஸ் வந்து ஃபாலோ பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னும் போது டக்குன்னு ஒரு தவறுல வந்து ஒத்துக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் கொஷின் மார்க்காக தான் இருக்கும். எந்த பர்சன் வந்து நீங்கள் வந்து மிஸ்லீட் பண்ணுறீங்க அப்படின்னு வந்து சொன்னாரோ அதே பர்சன் மேலே ரீசெண்ட் டைமில் ஒரு அலிகேஷன் வரும்போது அதை அந்த பர்சன் எப்படி கையாண்டாரு அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அதாவது என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஒரு பர்சன் வந்து மிஸ்லீட் பண்ணுறாங்க அப்படின்னாக்கா அதை கரெக்ஷன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய இன்னொரு பர்சன், அது அது வந்து தப்பு கிடையாது. கரெக்ஷன் பண்ணணும்னு நினைக்கிறது வந்து தப்பே கிடையாது. ஏன் அப்படின்னா மிஸ்லீட் பண்ணாமல் ஒரு நல்ல கண்டென்ட்டை வந்து கொடுக்கணும் வியூவர்ஸ்க்கு அப்படிங்கிறது ஒரு நல்ல எண்ணம், அதை வந்து கண்டிப்பாக ஏற்றுக்கணும். ஆனால் அதை நம்ம எப்படி வந்து சொல்கிறோம் அப்படிங்கிற ஒரு விதம் இருக்குது. இப்போ நம்ம அந்த சொன்ன விதம் வந்து ஒரு பர்சன் வந்து அக்செப்ட் பண்ணிட்டார், இன்னொரு பர்சனால் அக்செப்ட் பண்ண முடியல. அப்போது அங்கே ஒரு ஒரு கான்ஃப்ளிக்ட் கிரியேட் ஆகுது. அவங்கக்கிட்ட நம்ம வந்து பர்சனலாக சொல்லி அவங்க அதை கேட்கல, நான் இப்படி தான் போடுவேன் உனக்கு என்ன அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை வந்து அவங்க முன்னிறுத்துறாங்க அப்படின்னா நம்ம அப்போ போடலாம், ஓகேங்களா? ஆனால் அதை வந்து ஒரு யூடியூபருக்கும் இன்னொரு யூடியூபருக்கும் கான்ஃப்ளிக்டாக இல்லாத மாதிரி என்ன கண்டென்ட் வந்து நீங்கள் அவர் கொடுத்துருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்களோ அதே கண்டென்ட்டை நீங்கள் கொடுங்க, ஓகேங்களா? இப்போது அவர் வந்து இதை இதை பண்ணிட்டாரு, தப்பாக பண்ணியிருக்காரு, இது வந்து சரியாக பண்ணணும் அப்படின்னு நீங்கள் அவர் பண்ணார் அவர் பண்ணார் அப்படிங்கிற பெர்ஸ்பெக்டிவ்லேருந்து போடாமல் இப்படி வந்து ஒரு விஷயம் இருக்குது, இது வந்து உண்மை கிடையாது, இதுக்கு பதிலாக இதுதான் உண்மை அப்படின்னு அந்த உண்மையை மட்டும் சொல்லுங்கள். அந்த தப்பு யார் பண்ணா போனா அப்படின்றது சொல்ல வேண்டிய நீடு வந்து இல்லை. ஏன் அப்படின்னா இப்போ அது சொல்றதுனால அவங்க சரி பண்ணிக்கிட்டா பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த இந்த பிரச்சனையை முன்னிறுத்தி அடுத்தடுத்த ஒரு பிரச்சனை கிரியேட் ஆகிட்டு இருக்குன்னா இங்கே வந்து வியூவர்ஸ்க்கு தான் வந்துட்டு இது வந்து நம் ஒரு ஒரு விதமான அழுத்தத்தை வந்து கிரியேட் பண்ணும், ஓகேங்களா? நம்ம ஒரு கரெக்ஷன் பண்ண ட்ரை பண்ணுறோம் அப்படின்னா அந்த கரெக்ஷன் வந்து முடிஞ்ச வரைக்கும் அவங்க மனசை கஷ்டப்படுத்தாமலும் இருக்கணும், அவங்கள வந்து டேமேஜ் பண்ணாமல் இருக்கணும் முழுக்க. ஏன்னா அவங்க அவங்க வந்து தன்னை வந்து சிறப்பாக காமிக்கணும் அப்படின்னு தான் நினச்சிக்கிட்டு இருப்பாங்க தவிர டக்குன்னு நம்மளை ஒருத்தவங்க வந்து குறை சொல்கிறாங்க அப்படின்னா எத்தனை பேராலும் அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு ஓகே இது தப்பாக இருக்குங்க நான் சரி பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்ல முடியும் அப்படிங்கிறது எனக்கு தெரியல, ஓகேங்களா? அது எல்லாராலையும் முடியும் அப்படின்னு சொல்ல முடியாதுல்ல, எல்லாராலையும் அதை கண்டிப்பாக பண்ண முடியாது. மென்டலி ஸ்ட்ராங்காக இருப்பாங்க, சில பேர் வீக்காக இருப்பாங்க, அவங்கள பொறுத்து மாறும். அதுக்கு தகுந்த மாதிரி பேலன்ஸ்டாக நம்ம வந்து கரெக்ஷன் பண்ணுறதுங்கிறது பெட்டர் வே, ஓகேங்களா? இந்த மாதிரி நம்ம வந்து நிறைய விஷயங்களை பற்றி பேசிகிட்டே இருக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் இந்த கான்ஃப்ளிக்டை வந்து அவாய்ட் பண்ணுறது பெட்டராக இருக்கும். இந்த மாதிரியான பிரச்சனை கண்டென்ட் கிரியேட்டராக மட்டும்தான் நடக்குதான்னு கேட்டிங்கன்னா அதில் நமக்கும் பாதி பங்கு இருக்குது. ஏன் அப்படின்னாக்கா நம்ம ஒரு கண்டென்ட்டை கன்சியூம் பண்ணுறோம் அப்படின்னா அந்த கண்டென்ட்டை மட்டும் கன்சியூம் பண்ணால் போதும். என்ன சொல்ல வர அப்படின்னா நீங்கள் பாயா இருங்க, யாருக்கும் ஃபேன் பாயா இருக்காதீங்க. நல்ல கண்டென்ட்டை கன்சியூம் பண்ணுங்க. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ நல்ல கண்டென்ட்டை கன்சியூம் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ கண்டென்ட் கிரியேட்டரும் நல்ல நல்ல கண்டென்ட்டை போட அவங்களும் முன் வருவாங்க, ஓகேங்களா? ஏன்னா நீங்கள் வந்து ஒரு நல்ல கண்டென்ட்டுக்கு சப்போர்ட் பண்ணாமல் தேவையில்லாத கண்டென்ட்டுக்கு சப்போர்ட் பண்ணதுனால இப்போ எங்கே வந்து நிற்கிதுன்னா, அதாவது ஃபஸ்ட்டு வந்து டைலர் அக்கான்னு சொன்னீங்க, ஓகே. டியூஷன் அக்கான்னு சொன்னீங்க, ஓகே.
திம்மாக்கான்னு சொன்னீங்க, ஓகே, இதெல்லாம் கூட பரவாயில்ல. ஏன்னா இதெல்லாம் வந்து ஒரு ஒரு நல்ல கண்டென்ட்டை மேபி அவங்க கொடுத்துருக்கலாம், அதனால நீங்கள் சொல்லியிருக்கலாம். ஆனால் இப்போ கடைசியாக வந்து நிற்கிறீங்க, இதுக்கு என்ன பதில் சொல்கிறேன்னு தெரியல. அவங்க ஃபியூச்சரில் வந்து நல்ல கண்டென்ட் போடலாம், ஆனால் அந்த ஒரு செயலை வந்து நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணுறீங்க. மீதி இருக்கக்கூடிய கான்டென்ட் கிரியேட்டர் என்ன நினைப்பாங்க, ஓகே இப்படி பண்ணால் நமக்கு சப்போர்ட் கிடைக்கும் போல அப்படின்னு அவங்களும் அதே ஸ்டாண்டை தான் எடுப்பாங்க. ஓ ஸோ உங்கள் பிரச்சனைங்கிறது என்னன்னா, ஒரு கான்டென்ட் கிரியேட்டரும் உங்கள் பிரச்சனை தான், அதை கன்சியூம் பண்ணுற வியூவர்ஸும் உங்கள் பிரச்சனை தான். அப்போ என்னன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து தான் நம்ம சரி பண்ணணும். என்ன அப்படின்னா, எதுக்காக இந்த விஷயத்த நான் அவ்வளோ சொல்கிறேன் அப்படின்னாக்கா, ஒரு நல்ல கண்டென்ட் கொடுக்கக்கூடிய ஒரு பிளாட்ஃபார்மை வந்து மோசமான பிளாட்ஃபார்மாக வந்து சேஞ்ச் ஆகிட்டே இருக்கு. ஒரு நல்ல கண்டென்ட்டை கொடுக்கணும், நல்ல கண்டென்ட்டை கன்சியூம் பண்ணணும், ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ வந்து யாரோட மனசும் புண்படுத்துறதுக்காக நான் போடலை, இருக்கிறது பெட்டர். ஏன்னா நான் இந்த என்னோட ஐடியாங்கிறதே வந்து இந்த கம்யூனிட்டியை வந்துட்டு ஒரு ஒரு நல்ல ஒரு கம்யூனிட்டியாக வந்து மாற்றணும் அப்படிங்கிறது தான் வந்து ஒரு ஆசையாக இருக்கே தவிர, இது வந்து அப் அப்படின்னு நினைக்கிற நானே வந்துட்டு அந்த தப்பை பண்ணிடக்கூடாது அப்படின்னு பார்த்து பார்த்து தான் இந்த வீடியோ வந்து நான் பண்ணியிருக்கேன், ஓகேங்களா? ஒருவேளை இது மனசை வந்து புண்படுத்தியிருந்தா அதுக்கு வந்து நான் கண்டிப்பாக மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஏன் அப்படின்னாக்கா அந்த எண்ணத்தில் இந்த வீடியோ வந்து பண்ணலை. அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை தட்டி விட்டுட்டிங்கன்னா நான் போகிற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ அது என்னோட வளர்ச்சிக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you, bye. மீண்டும் சந்திக்கலாம்.